இன்னைக்கு வந்து சாட்டர்டே, கண்டிப்பாக வந்து யார் யாரெல்லாம் கேள்வி கேட்கணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த புள்ளி கேங் பண்ண அட்டகாசம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த டெவில் டாஸ்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரொவோக் ஆகி ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருந்துச்சுங்க. தர்சிகாவை சௌந்தர்யா அடிக்கவே போச்சு. ராணுவ தொடர்ந்து இவங்க வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்காங்க இந்த புள்ளி கேங். அதெல்லாம் சேதுன்னே கண்டிப்பாக கேட்கணும். இல்லை கேட்கலன்னு நம்ம வண்ட வண்டையாக அவரை கேட்போம். அதெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஏன்னா ஒரு பிஆர் டீம் இதுக்காகவே செட் பண்ணி சோசியல் மீடியாவில் என்னெல்லாம் கேட்குறாங்க பாருங்கன்னு சொல்கிறாரு. எப்படி நம்ம நம்ம கண்டுபிடிச்சோம்? ஏன்னா அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் மகாராஜாவும் பொண்ணும் சேர்ந்து நாடகம் நடத்துகிறாங்கல்ல, இதெல்லாம் நம்ம வார வாரம் கழுவி கழுவி ஊத்துறதெல்லாம் ஒரு டீம் வச்சு பார்த்துட்டு போன வாரம் ஒரு அம்மா இரநூறுவாக்கு முந்நூறுவாயா கொடுத்து ஒரு அம்மா நீ கூ தாயி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாரு. இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவங்களை பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. போன வாரம் நம்ம கேட்கணும்னு நினைச்ச எல்லாத்தையும் ஏதோ பரவாயில்லாம கேட்டாரு. இந்த வாரம் கேட்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த புள்ளி கேங் போட்ட ஆட்டம் வந்து எக்ஸ்ட்ரீமா போட்டானுங்க, அதெல்லாம் கண்டிப்பாகவே கேட்கணும். அப்புறம் இந்த வாரம் கேப்டன்சி வந்து சுத்தர வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். கேப்டனாக நடந்துக்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த அவங்க கேங்கோட தான் சுற்றிக்கிட்டு இருந்த மாதிரி தான் தோணுச்சு. இந்த டெவில் விசஸ் ஏஞ்சல் இதில் பார்த்தீங்கன்னா அந்த காயின் அந்த ஹார்ட் பிடுங்கிறத வந்து உடன்பாடே இல்லை யாருக்குமே. அதாவது இவனுங்கெல்லாம் வந்து கெஞ்சி கேட்டு காலில் விழுந்து பிடுங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஜாக்லின்னு ஒரு ட்ராமா ஒன்று போட்டாங்கல்ல, அதாவது உன்னை அப்பா மாதிரி பார்த்தேங்க இப்படி பண்ணிவிட்டீங்கன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எதுக்கு அவர் கெட்ட வார்த்தையில திட்டினாரா? ரஞ்சித் என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணாதுக்கு நீ எதுக்கு இவ்வளோ பெரிய சீன் போட்ட? அறுபது நாள் அவர் எப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு கேட்கணும். ஜாக்லினை பேசும்போது ஏதோ கேட்டுருவாருன்னு வச்சுப்போம். த தங்கச்சி சாச்சனா இந்த வாரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த இது துணியை கிழிச்ச விஷயமா இருக்கட்டும், ஷூவை ஓட்டை போட்ட விஷயமா இருக்கட்டும், அதை கேட்கணும். ஏன்னா வந்து உன்னோட பொருள்னா அப்படி பண்ண நீ சும்மா இருப்பியான்னு சொல்லிட்டு, அப்பா என் மேலே கோவமா இருக்கீங்களா அப்பா, என்னப்பா என்னை பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து அப்பா பொண்ணு சமாதானப்படுத்திட்டு சாச்சனா இவர் சேவ்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கண்டிப்பாக சொல்லுவார். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து தலைவன் என்னெல்லாம் கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யார் வெளியில் போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.